அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 75வது பாடல் விதியை வெல்ல. தங்குவர் கற்பகத்தருவின் நீழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. பாடலின் பொருள்: பெரிய மலைகளையும் நுரைக்கடலையும் 14 உலகத்தையும் பெற்றெடுத்த அபிராமி, மனம் வீசும் பூவை அணிந்த குழலை உடையவளே, உன்னுடைய திருமேனியை இடையறாத சிந்தனையிலே தியானிப்பவர் சகலத்தையும் தருகின்ற கற்பக மரத்தின் நிழலையும் பெற்று இன்புறுவர். இடைவிடாது தோன்றும் மானிடப் பிறவியும் இல்லாமல் போவர். அத்தகைய பல பிறவிகளில் பெற்றெடுக்கும் மானிடத் தாயாரும் இல்லாமல் போவர். என்றும் நிலையாகிய தாய் நீயே. திருச்சிற்றம்பலம்.